சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்ற மாதிரி அஞ்சலி கேட்கும்போது சரியான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த அஞ்சலியை பல்லார்னு கன்னத்து மேலேயே ஒரு அறை விட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் பைரவி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே தட்டி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது கார்த்திக்கும் கௌதமுக்கும் அந்த சொத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய பாலமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ அதை பிரிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதம் யாரோ கார்த்திக் யாரோ இப்போவே அப்படிதான் இருந்துட்டு இருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சதுக்கு அப்புறமா உண்மையிலேயே நிரந்தரமா பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால தான் ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ பைரவி வந்துட்டு இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல நோட் பண்ணி ஆகணும். அதாவது நம்ம ஜானகி வந்துட்டு இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அதே மாதிரி சொத்தை பிரிச்சு கொடுன்னு இன்னொரு வார்த்தை அவன் வாயிலிருந்து வந்துச்சு அப்படின்னா உன்னை நான் அடிச்சே கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்ததாக தான் இன்னொரு ஒரு செக்கை வைக்க போறா. அதாவது கம்பெனியை அதாவது கம்பெனியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இதுக்கு நம்ம ஜானகி ஒத்துக்கு தான் போறாங்க, வேற வழி கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.